வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த காட்டின் மான்குட்டி அவளது நடையாகும். முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது குரலாகும், மகரந்த காட்டின் மான்குட்டி அவளது தன்னடையாகும். ஓகே உறவுகளே, வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இப்போ இந்த வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது விஜிபியில் வந்து புதுசாக அந்த க்ரைனில் வந்து மேலே தூக்குற வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எவ்வளவு லைட்ஸ் வெளிச்சத்தில் அந்த கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே அவ்வளவு நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நம்ம யாராச்சும் பர்த்டேயோ இல்லாட்டிக்கு பார்ட்டி அந்த மாதிரி இருந்தால் நம்ம நைட்டில் போய் டின்னர் அரேஞ்ச் பண்ணி அவங்க அங்கேயே எல்லாமே பண்ணிடுவாங்க. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சைடில் நான் போய் காமிக்கிறேன்னு பாருங்க. மேலே தான் இது இருக்குது. நான் வேலை முடிச்சு வரும்போது நான் பகலில் இது பார்த்துருக்கேன். நான் நைட்டில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறேன். அதனால தான் சரி இதை வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடுறேன். இந்த சைட்டில் நடந்து வந்தாலே அது தெரியும். பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இதுதான் இப்போ வந்து க்ரைனில் வந்து மேலே தூக்கி வச்சுருக்காங்க. க்ரைனில் தூக்கி வச்சு அவங்க மேலே பார்ட்டி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே இறக்கி அதெல்லாம் முடிச்சுட்டோன்னு இது பண்ணி சொன்னோன்னா அவங்க கீழே இறக்கி விடுவாங்க. உண்மையாகவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாதாரணமாக கீழே டேபிள் என்ன இது பார்ட்டி கொண்டாடி இருப்பாங்க. இது இப்போ நமக்கு க்ரைனில் அந்தரத்தில் பண்ணும்போது அது ஒரு நமக்கு அது ஒரு புதுசாக ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதனால தான் ஒரு எப்படி சொல்ல, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அந்தரத்தில் வானத்தில் இருந்து பண்ணுற மாதிரி பார்க்கும்போது உண்மையாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதை முடிச்சுட்டு இப்போ கீழே இறக்குறாங்க. கீழே இறக்கும்போது தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுப்பீங்களேன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.